எவன்டா சொன்னது நடத்து நீதிபதி கொடுத்த அதிரடி தீர்ப்பு. அதிர்ச்சியான சத்யராஜ் வீரமணி குரூப். நீதிபதி சுவாமிநாதன் கோவில் திருவிழா நடத்துவது குறித்து கொடுத்த தீர்ப்பு எப்போதும் இந்து மதத்தின் நம்பிக்கைக்கு எதிராக பேசும் veeramani, சத்யராஜ் போன்றோரை கதிகலங்க செய்திருக்கிறது. கரூர் நெரூரை சேர்ந்த நவீன்குமார் என்பவர் கரூர் நெரூர் சத்குரு சதாசிவம் பிரம்மேந்திராள் ஜீவசமாதி கோவிலில் நடைபெறும் ஆராதனை விழா தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் நெரூர் சத்குரு சதாசிவம் பிரம்மேந்திராள் ஜீவசமாதி கோவிலில் வரும் மே பதினெட்டாம் தேதி நடக்கவுள்ள ஆராதனை விழாவின் போது பக்தர்கள் உணவருந்திய பிறகு அந்த இலையில் அங்க பிரதர்ஷன வேண்டுதலை நிறைவேற்ற அவர்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும். இக்கோவிலில் சுமார் நூறு வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் இந்த திருவிழாவின் இறுதி நிகழ்ச்சிக்கு வந்துள்ள பக்தர்கள், தங்கள் வேண்டுதலுக்காக கோவில் சாமி தரிசனத்திற்கு வந்துள்ள பக்தர்கள் என அனைவரும் உணவு உண்டபின் தாங்கள் சாப்பிட்ட எச்சி இலையில் உருண்டு அங்க பிரதட்சணம் செய்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவது வழக்கம். எனவே இதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என கோரியிருந்தார். இந்த மனுவானது நீதிபதி சுவாமிநாதன் முன் விசாரணைக்கு வந்தது. அதனைத் தொடர்ந்து அவ்வழக்கை விசாரித்த நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் கிராமங்களில் வழக்கமான மத நிகழ்வுகளை நடத்துவதற்கு அதிகாரிகளின் அனுமதி தேவையில்லை, எல்லா ஏற்பாட்டாளர்கள் ஒலிபெருக்கிகள் பொருத்த வேண்டும் உள்ளிட்ட காரணங்களுக்காக மட்டுமே அனுமதி பெற வேண்டும். எனவே மனுதாரருக்கு அனுமதி வழங்குவது பற்றிய கேள்வி எழவே இல்லை. இதில் சாதி பாகுபாடு இல்லை என்று தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆகையால் பக்தர்கள் உணவை உட்கொண்ட பிறகு வாழை இலையில் அங்க பிரதர்ஷனம் செய்ய தடை இல்லை. மேலும் வழிபாட்டு உரிமை, அடிப்படை உரிமையை மனுதாரர் நன்றாக பயன்படுத்த முடியும். இதில் மற்றவர்கள் தலையிட முடியாது. எனவே இந்த விழா நடத்த அனுமதி வழங்கப்படுகிறது என உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கை முடித்து வைத்தார். விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. நூறு வருடங்களுக்கு மேலாக நடைபெற்ற விழாவில் வேண்டுமென்றே கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு தரப்பு இது மனித உரிமை மீறல் என வழக்கு தொடுத்து அதை தடை செய்த நிலையில் தற்போது நீதிபதி கொடுத்த தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்து மத நம்பிக்கை கொண்ட மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருப்பதுடன் எப்போதும் இந்து மதத்திற்கு எதிராக செயல்படும் கும்பல்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அனைவரும் எவன்டா சொன்னது, அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் என பாடல் போட்டு கொண்டாடி வருகின்றனர்.
ஓம் குருநாதா ஜெய குருநாதா, குருநாதா ஜெய குருநாதா, குருநாதா சதாசிவா, ஓம் குருநாதா ஜெய குருநாதா, ஓம் குருநாதா ஜெய குருநாதா,
சதாசிவா மகாதேவா,
சதாசிவா மகாதேவா,
சதாசிவா ஹர மகாதேவா,
சதாசிவா மகாதேவா,
சர்வநீய குருநாதா,
தந்தை நீயே குருநாதா,
ஓம் குருநாதா ஜெய குருநாதா,
ஓம் குருநாதா ஜெய குருநாதா, ஜெய குருநாதா,
நாதா குருநாதா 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 சத்குருநாதா
சதாசிவ பிரம்மேந்திராளுக்கு, சதாசிவ பிரம்மேந்திராளுக்கு, சதாசிவ பிரம்மேந்திராளுக்கு.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் இலை எடுக்க வேண்டாம், மடிக்க வேண்டாம்.
இலையை எடுக்காதீங்க, மடிக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க இலையை. அப்படியே போ, அப்படியே போ.
காரர்கள் பரிசாரகம் செய்ய விரைந்து வரவும்.
பந்தல் வெளியே ஒரு ஆரஞ்சு கலர் பில்டிங் இருக்கு.
விழா குழுவினர் சார்பாக மற்றும் ஒரு
சாதம் வருமா?
வழி விட்டுருங்க, சேர்லாம் எடுத்துருங்க. எல்லாம் லாஸ்ட் லாஸ்ட்ல போய் அங்க பிரதர்ஷனம் பண்றவங்க இருங்க. எல்லாரும் குறுக்க நடக்க வேண்டாம். அங்க பிரதர்ஷனம் பண்ணுவீங்க, கையெழுத்து போட்ட ஃபார்ம்ல இங்க வாங்கிக்கோங்க. லேடிஸ் குழந்தைங்க அங்க பிரதர்ஷனம் பண்ணுவீங்கன்னா கூட ஒரு அட்டண்டன்ட்டை ரெண்டு பக்கமும் நில்லுங்க. அவங்க
சொன்னப்ப நான் தான் அனௌன்ஸ் பண்ணுவேன். நானே அனௌன்ஸ் பண்ணுவேன், யாரும் சாப்பிடக்கூடாது. கோவிந்த நாம சொன்ன அப்புறம் சாப்பிடணும்.
அண்ணா அண்ணா இங்கிட்ட அண்ணா அண்ணா.
ஹலோ, செல்போன் எடுக்கிறவரே.
குருநாதா சதாசிவேந்திரா
சத்குருநாதா போற்றி போற்றி.
போற்றி
போற்றி
சதா பிரம்மா போற்றி.
அப்படியே மேல, அப்படியே மேல.
குருநாதா போற்றி போற்றி. ஓம் சதா பிரம்மா.
ரவீனா.
ஒரு மிஸ்ரெப்ரசன்டேஷன், ஒரு தவறான ஒரு மனு வந்து ஒரு தவறாக சித்தரிக்கப்பட்ட ஒரு மனு ஆனது உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு ஒரு தடையாணை வழங்கப்பட்டது உயர்நீதிமன்றத்தால். அதில் என்னன்னா வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் சாப்பிட்ற எச்சிலையில்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.